ரெண்டு கொரிந்தியர் நாலு பதினேழு, அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது என்று பவுல் சொல்லுகிறார். அது சீக்கிரத்தில் நீங்குமாம் இந்த உபத்திரவம். தேவ பிள்ளையே, நீ உபத்திரவத்தின் வழியாகத்தான் கடந்து வர வேண்டும். இந்த பாடுகளை நீ அஸ்திபாரமாக வைத்து அதன் மேலே நடந்து பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காய் இலக்கை நோக்கி நீ ஓட வேண்டும். ரோமர் எட்டு பதினெட்டிலே பவுல் சொல்லுகிறார், இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்லவென்றும் எண்ணுகிறேன் என்று சொல்லுகிறார். இக்காலத்து பாடுகள், துக்கம், அவமானம், வியாதி போராட்டம், துன்பம், வேதனைகள், ஏமாற்றம், வறுமை, இல்லாமை, இயலாமை, கஷ்டங்கள், இது எல்லாம் நம் விசுவாச பிள்ளைகளுக்கு தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் வேதாகமம் சொல்லுகிறது, இயேசு சீக்கிரம் வரப்போகிறார், நீ கொஞ்சம் பொறுத்துக்கொள், உன் நேசர் வரப்போகிறார், உன்னை அழைத்து கொண்டு செல்ல வரப்போகிறார். அவர் உனக்கு ரெண்டு கொரிந்தியர் ஐந்து ஒன்னு சொல்லுகிறது, தேவனால் கட்டப்பட்ட நித்திய வீடாகிய பரலோகத்தில் நமக்கு உண்டென்று சொல்லப்படுகிறது. உனக்கு ஒரு நித்திய வீடாகிய பரலோகத்தை கொடுக்க அவர் சிலாக்கியமுள்ளவராய் இருக்கிறார். இயேசு விசுவாச பிள்ளைகளே, நாம் அடைய போகும் இந்த மேன்மையான மகிமைக்கு ஒப்பிடும்போது இந்த உபத்திரவம் நமக்கு லேசான உபத்திரவம் தான். இதை நீ சகித்துக்கொள். இந்த பாடுகள் உபத்திரவத்தை நீ அஸ்திவார கல்லாக வைத்து அதன் மேலே ஏறி நீ பரம அழைப்பின் பந்தய பொருளை நோக்கி ஓட்டமிடு. இந்த உபத்திரவத்தை கண்டு நீ சோர்ந்து விடாதே, நீ அதிலே பின்மாறி போய் விடாதே. கொஞ்சம் பொறுத்துக்கொள், உன் நேசர் வரப்போகிறார், உனக்கு ஒரு மகிமையான இடத்தை வைத்திருக்கிறார். நீ அதற்காக ஆயத்தப்படு. நீ மாத்திரமல்ல, உன்னோடு கூட ஒரு கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து. பரிசுத்தமாகிறவன் இன்னும் பரிசுத்தமாக என்று வேதாகமம் சொல்லுகிறது. இன்னும் கொஞ்ச காலம்தான் இந்த பாடுகள் உனக்கு லேசானதாக மாறும். நேசர் வரப்போகிறார், உனக்கு மகிமையான பரலோகத்தை கொடுக்க அவர் போதுமானவராய் இருக்கிறார். அதற்காக நீ ஆயத்தமாக உன் ஓட்டத்தை எடு. ஆமென். ஹல்லேலூயா.